சுவிசேஷம் எனது பங்கு, என் மேலே விழுந்த கடமை. சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். இங்கே பரிசுத்த பவுல் அழைப்பை குறித்து பேசுகிறார். ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் அவர் கால். முதலாவதாக பிரிச் the word, திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. ப்ரொக்ளைமிங் த காஸ்பல், நாம் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அவசரம் தெரிகிறது, தேவை இருக்கிறது சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு. இரண்டாவதாக அவர் என்ன சொல்லுகிறார்? Be prepared in season and out of season. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் இங்கே நாம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். விடாமுயற்சியாக சுவிசேஷம் நம்முடைய எண்ணத்திலே இருக்க வேண்டும். இந்த சமயம் சரியில்லை சுவிசேஷம் அறிவிக்க என்று நாம் சொல்ல முடியாது. மூன்றாவதாக பரிசுத்த பவுல் சொல்வது correct, rebuke and encourage. Correct என்றால் என்ன? நாம் சரிப்படுத்த வேண்டும், புத்தி சொல்ல வேண்டும். நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் இவற்றிலே நாம் சரிப்படுத்த வேண்டும் ஜனங்களை. இரண்டாவதாக ரிபுக், கடிந்து கொள்ள வேண்டும். கரெக்ட் என்ற பதத்தை விட கடினமான ஒரு பதம். மூன்றாவதாக நாம் புத்தி சொல்ல வேண்டும். Build and and support the people. நாம் ஜனங்களை அழித்து விடக்கூடாது, அவர்களை நிர்மாணம் செய்ய வேண்டும், அவர்களை தாங்க வேண்டும். இறுதியாக with great patience and careful instruction, எல்லா நீடிய சாந்தம் உபதேசத்தோடு அவர்களை நிர்மாணம் செய்ய வேண்டும். கிரேட் பேஷன்ஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே சாந்தம் தெரிகிறது. இன்னுமாக நம்முடைய விடாமுயற்சி கண்ணோட்டம் இங்கே தெரிகிறது. ஏனென்றால் வளர்ச்சிக்கு நேரம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும். ஆகவே சாந்தமும் வேண்டும், விடாமுயற்சியும் வேண்டும். Careful instruction as in the word of God, how to live and how to grow. எப்படி வாழ வேண்டும், எப்படி வளர வேண்டும் என்று வேதம் என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையில் நாம் அவர்களுக்கு சரியான போதனையை கொடுக்க வேண்டும்.
கர்த்தர் இதை விரும்புகிறார். டி எல் மூடி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் அமெரிக்க சுவிசேஷகர். ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதில் இருந்து அவர் சுவிசேஷத்தை எங்கே அவர் பிரசங்கம் பண்ண சென்றாலும் சரி, தனிப்பட்ட முறையிலே ஒரு மனிதனுக்காவது சுவிசேஷம் சொல்லிவிட்டு தான் அவர் இரவிலே படுக்கைக்கு செல்வாராம். அப்படிப்பட்ட மாமனிதர் அவர். ஆகவே இவர் சுவிசேஷ மாமனிதர் என்று நாம் சொல்லலாம். அவர் என்ன சொல்லுகிறார்? When a man is filled with the word of God, you cannot keep him still. If a man has got the word, he must speak or die. தேவ வார்த்தையால் நிரம்பின மனிதனை எவரும் தடுக்க முடியாது. தேவ வார்த்தை பெற்ற மனிதன் பேச வேண்டும், அல்லாத பட்சத்திலே சாக வேண்டும் என்று அவர் அறிவுறுத்துகிறார். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை நாங்கள் பிரசங்கம் செய்ய வேண்டும். நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அவர்களை புத்தி சொல்லி கடிந்து கொண்டு ஆண்டவரே அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். இன்னுமாக நீடிய சாந்தம், பொறுமை எங்களிலே இருக்க வேண்டும். பரம தகப்பனே, நாங்கள் சுவிசேஷத்தால் நிரப்பப்பட்டு இருக்கும் பொழுது நாங்கள் தங்குதடையின்றி சுவிசேஷம் அறிவிக்க முடியும். யாரும் எங்களை தடுக்க முடியாது. நாங்கள் கர்த்தருடைய வார்த்தை பெற்ற சமயத்தில் நாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல வேண்டும். அல்லாத பட்சத்தில் நாங்கள் மரிக்க வேண்டும், சாக வேண்டும் என்று டி எல் மூடி சொல்லுகிறார். தினந்தோறும் சுவிசேஷத்தை அறிவிக்க ஒப்பு கொடுத்த மாமனிதர் அவர். நாங்களும் அப்படியே அர்ப்பணிக்க உதவி செய்யும் இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.